நீங்க சொன்ன மாதிரி நாம கடவுளை நம்ம ஆளுன்னு நினைச்சு கேட்டா, ஆனா அவரு அது நிறைவேறலைன்னா அதுக்கு பின்னாடி என்ன அர்த்தம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அது கடவுளோட ரொம்ப நல்லமான விதி. அந்த விதி நமக்கு புரியாம இருக்கலாம். அந்த நல்ல விதிக்கே நம்ம ஆசை தான் தடையா இருந்திருக்கலாம். அதனால தான் கடவுள் அதை நிறைவேற்றல. இது 100% உண்மை. இந்த மாதிரி கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. ஏன் இப்படின்னு உலகத்துல இருக்கிற ஜீவங்களுக்கு புரியல. நீங்க கடவுள்கிட்ட கேட்டிருக்கீங்க, ஆனா கடவுள் நம்ம சொந்தம்னு ஏத்துக்கல. உண்மையா சொல்றேன், மனசை வச்சு சொல்றேன், நம்ம பக்தி நம்பிக்கை எல்லாம் வெளியில இருக்கிறவங்களுக்கு இல்லை, அது நம்ம ஆண்டவருக்கே. அவர் நம்ம சாமி. நமக்காக அவர் என்ன விதி அமைக்கிறாரோ அது எல்லாமே ரொம்ப நல்ல விதி தான். இது உண்மையா நம்பணும். அன்பான பார்வையாளர்களே, கதை இந்த பதிவு தொடங்குறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்ல ஆசைப்படுறேன். உங்க ஒரு சின்ன கிளிக்கு கூட யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. இந்த சேனலுக்கு வர்ற வருமானம் முழுக்க ஒரு மனிதன், ஒரு விலங்கு, ஒரு பறவை, ஒரு உயிர் எல்லாருக்கும் உதவிக்காக தான் பயன்படுத்தப்படுது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஒரு பட்டன் மட்டும் அழுத்தலை, ஒரு பசிச்சவனுக்கு சாப்பாடு தர்றீங்க, ஒரு காயப்பட்ட பறவைக்கு சிகிச்சை கிடைக்க வழி செய்கிறீங்க, ஒரு உதவி இல்லாத உயிருக்கு புதிய சுவாசம் கொடுக்குறீங்க. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என்னோட ஒரு சப்ஸ்கிரைப்ல என்ன ஆக போகிறது அப்படின்னு. ஆனால் மனசார சொல்கிறேன், உங்கள் ஒரு சப்ஸ்கிரைப்ல ஒரு வாழ்க்கை சிரிக்குது. அதனால் உங்கள் மனசில் கொஞ்சமாவது பாசம் இருந்தால், கொஞ்சமாவது கருணை இருந்தால், நாங்கள் யாருக்காவது நல்லது செய்கிறோன்னு உங்களுக்கு தோணினா இந்த நல்ல காரியத்தில் ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேருங்க. உங்கள் ஒவ்வொரு செயலும் யாரோ ஒருத்தருக்கு நம்பிக்கையாக மாறுது, யாரோ ஒருத்தருக்கு பிரார்த்தனையாக மாறுது. வாங்க, பதிவு கேட்கறதோட நிறுத்தாமல் ஒரு உயிரை காப்பாற்றுறவங்களாவும் மாறுவோம். இப்போவே ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அன்பு செய்தியை எல்லாருக்கும் பகிருங்க. முடியும்னா கமெண்ட்ல உங்கள் இஷ்ட தெய்வத்தை எழுதுங்க. வாங்க தொடங்கலாம். நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம், யாராவது சொல்கிறாங்க கேன்சர் வந்துருச்சுன்னு, அது கூட ஒரு பெரிய விதி தான். ஏன்னா பல பிறவிகளாக நாம் செய்த பாவங்களோட பலன் இப்போ கேன்சராக வந்திருக்கு. இப்போது உடம்பு ஒரு நாள் போக போகிறது தான். பயம் வந்தால் அந்த பயத்திலிருந்து ஒவ்வொரு மூச்சும் கடவுளை நினச்சா கடவுளை அடைஞ்சிடலாம். கேன்சர் மாதிரி துக்கம் வரலன்னா கடவுளை நினைக்கவே மாட்டோம், சுகத்தில் மூழ்கி மறந்துடுவோம். அதனால் இதுவும் நம்ம மேலே கடவுள் காட்டுற பெரிய நன்மை தான். உடம்பு போக போகிறது கேன்சரால் மட்டும் இல்லை, நிறைய விஷயம் இருக்குது. நல்லா சாப்பிட்டு குடிச்சு பாட்டு கேட்டுக்கிட்டு விலையுயர்ந்த காரில் போயிட்டு இருக்கும்போதே ஒரு நொடியில் விபத்தாகி எல்லாமே சாம்பல் ஆயிடுது. இப்படி எல்லாம் நிறைய செய்தி நம்ம பார்த்துருக்கோம். வாழ்க்கைக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. நம்ம கேட்டது நிறைவேறலைன்னா அதில் கூட கடவுளோட நல்ல விதி தான் இருக்குது. கடவுள்கிட்ட குறை எதுவும் இல்லை. குபேரன் மாதிரி செல்வம் கொடுப்பவர்கள் அவரோட சேவகராக இருக்கும்போது நமக்கு ஏன் தரலான்னு யோசிக்கிறோம். அது கண்டிப்பாக நமக்கு கிருபை இருக்கிறதால தான். அந்த கிருபை என்னன்னா, இந்த உலக சுகம் நிரந்தரம் இல்லைன்னு நமக்கு அனுபவம் கொடுக்க நாம் கடவுளை நோக்கி போகணும்னு அவர் வழி காட்டுறாரு. நாம் மட்டும் பிடிவாதம் பிடிக்கிறோம். சின்ன குழந்தை மாதிரி குழந்தைக்கு காரு, விமானம் மாதிரி பிளாஸ்டிக் பொம்மை வேணும்னு அடம் பிடிச்சு அழும். தரலன்னா அழும். அப்போது அம்மா அப்பா ஒருத்தவங்க வாங்கி கொடுப்பாங்க, இல்லைன்னா வேற ஒரு பொம்மை கொடுத்து சமாதானப்படுத்துவாங்க. நாமும் அதே மாதிரி பிடிவாத குழந்தைகள் தான். முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்தில் நிலச்சி நிற்கிறது ஒன்றுமே இல்லை. நம்ம உடம்பு நிலச்சதில்லை, சுகமும் நிலச்சதில்லை. இந்த நிலைக்காத விஷயங்களை கடவுள் நமக்கு கொடுக்காம தன்னையே கொடுத்தா, தன் அன்பையும் பக்தியும் கொடுத்தா அதுவே நம்ம மேலே அவர் காட்டுற பெரிய கிருபை. அப்போது பக்தி பாதை திறக்குது. எல்லா இடத்துலையும் அடிபட்டு யாருமே நம்ம பக்கம் இல்லைன்னு தோணும் போது தான் கடவுள் நினைவு வரும். திரௌபதிக்கு கூட எல்லாரோட உதவி போனதுக்கு அப்புறம்தான் கடவுள் நினைவுக்கு வந்தது. அது வரைக்கும் வேற ஆதாரம் இருந்தது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே கடவுளோட நல்ல விதிதான்னு நம்பணும். என்ன நடந்தாலும் ஒவ்வொரு விஷயமும் கடவுளோட நல்ல விதி தான். நாம கேட்டோம், கேளுன்னு சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் அது நிறைவேறலைன்னா அதில் ஏதோ ஒரு நல்ல அர்த்தம் இருக்குன்னு நினச்சிக்கணும். அவருக்கு கொடுக்க முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ நாம் அமைதியாக இருந்துடுவோம், கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுக்குவோம், அந்த ஆசையும் கொஞ்சம் விட்டுடுவோம். அப்படி செஞ்சால் வாழ்க்கை தானாகவே நல்ல வழியில் போக ஆரம்பிக்கும். இதை நேரில் அனுபவிச்சிருக்கீங்களா? ஒரு நிமிஷம் கூட கடவுள் கிருபை இல்லைன்னா வாழ்க்கை அப்படியே முடிஞ்சிருக்கும். அந்த மாதிரி எத்தனையோ சூழ்நிலையில நம்மளை காப்பாத்திருக்காரு. ஒவ்வொரு அடியிலையும் ஒவ்வொரு கட்டத்துலையும் அவர் தன் ஆள்களை காப்பாத்திக்கிட்டே இருக்காரு. நம்புங்க, கேட்காமலே அவர் நிறைய கொடுக்குறாரு. விருப்பமே இல்லாமலேயே பாதுகாப்பு தர்றாரு. ஒரு ஆன்மீக கூட்டத்தில் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, ஒரு முறை நாங்கள் கங்கை கரையோரமாக நடந்து போயிட்டு இருந்தோம். குளிர்காலம், பனி ரொம்ப அதிகம். அந்த நேரத்தில் அந்த பக்கமாக யாருமே வரமாட்டாங்க. அங்கே இருக்கிற மண் சில இடத்துல மேலே மட்டும் காய்ந்து கெட்டியாக இருக்கும், கீழே முழுக்க தழும்பு தழும்பான சேறு. மேலே பார்த்தா நல்லா சுருக்கமாக சமமாக இருக்கும். அது சேருன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. நாங்கள் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். இன்னொரு அடி எடுத்து வச்சிருந்தா அங்கே மாட்டிக்கிட்டு இருப்போம். அப்போ எவ்வளவு ஆழம் போயிருப்போம்னு யார் வந்து காப்பாற்றுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அந்த சமயத்தில் எங்கோ இருந்து ஒரு சத்தம் வந்தது. முன்னாடி சேறு இருக்கு. நாங்கள் கையில் இருந்த குச்சியை முன்னாடி வச்சோம். வச்ச உடனே மேலே இருந்த காய்ந்த படலம் உடஞ்சி உள்ள மெல்ல மெல்ல குச்சி போய்கிட்டு இருந்தது. உடனே திரும்பி வந்தோம். திரும்பி பார்த்தா அங்கே யாருமே இல்லை. அந்த இடத்துல நிறைய தடவை கடவுளே கடவுளேன்னு சொல்லிக்கிட்டோம். அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான இடத்துல நம்ம கடவுள் நம்ம எப்படியெல்லாம் காப்பாத்துறாருன்னு நாம நேர்ல பார்த்துருக்கோம். அவர் நம்மவர் தான், உங்கவர் தான். ஆனா நீங்க அவரை நம்மவர்னு ஏத்துக்கல. அவரை நம்மவர்னு மனசார ஏத்துக்கிட்டா கண்டிப்பா அவர் நமக்கு நல்லது தான் செய்வாரு. அவர் கொடுத்தாலும் நமக்கு நஷ்டம் வராது. அவர் தரலன்னா அது நிச்சயமா நஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால தான் அவர் தரல. நாம யோசிப்போம், இதெல்லாம் கொடுத்தா அவருக்கு என்ன கஷ்டம்? ஆனா அவர் நமக்கு ஞானம் வரணும்னு, புரிதல் வரணும்னு சில சூழ்நிலைகளை உருவாக்குறாரு. அந்த சூழ்நிலையில சுகம், வசதி, சாமான்கள் எல்லாம் அவர் தரமாட்டாரு. அப்போ நமக்கு ஒரே ஒரு விஷயம்தான் மனசுல இருக்கும், கடவுள் தான் ஒரே துணை. அப்போ முழுக்க முழுக்க கடவுளை நோக்கி நம்ம மனசு திரும்பும். நமக்கு துன்பமே வரலன்னா, உலகத்துல பிரச்சனை ஏதுமே இல்லைன்னா கடவுளை நோக்கி போக மனசே வராது. சுகம் இருந்தா, அனுகூலமான வாழ்க்கை இருந்தா கடவுளை நினைக்க கூட தோணாது. துன்பம் வந்தாதான், பிரச்சனையும் வந்தாதான் கடவுளோட அருமை புரியும். அதனால தான் கடவுள்கிட்ட கேட்டது நிறைவேறலன்னா கோவப்படக்கூடாது. அதில் கண்டிப்பாக கடவுளோட நல்ல விதி இருக்கு. இது பக்காவாக நம்பணும். கடவுள் யார் மேலே சந்தோஷப்படுறாரோ அவருக்கு தன்னையே கொடுப்பாரு. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த விஷயமும் நிலச்சி நிற்கிறது இல்லை. நாங்கள் இதுக்கு நிறைய உதாரணம் சொல்லியிருக்கோம். ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போது சிவன் சொன்னார், இன்னைக்கு பக்தர்களை போய் பார்க்கலாம். பார்வதி அம்மா சம்மதிச்சாங்க. சிவன் ஒரு சன்னியாசி வேஷம் போட்டார். பார்வதி அம்மா அவருக்கு பின்னாடி பெண் சன்னியாசி வேஷத்துல வந்தாங்க. ஒரு பணக்காரன் கட்டில்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவங்கிட்ட நிறைய மாடு எருமை இருந்தது. சிவன் அவங்கிட்ட போய், அண்ணா, எங்க சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும், 100 கிராம் பால் கொடுங்கன்னு கேட்டாரு. அவன் உடனே கோவப்பட்டான். என்னென்னவோ அசிங்கமான வார்த்தையெல்லாம் பேசிட்டான். பார்வதி அம்மாவுக்கு கோபம் வந்துச்சு. நாம பக்தருக்கு தரிசனம் கொடுக்க வந்தோம், பக்தருக்கு முதல்ல கஷ்டம் வந்தாதான் பிறகு சுகம் கிடைக்கும். முதல்ல உண்மையான பக்தனை பார்க்கணும், அப்பதான் உங்களுக்கு பக்தர் தரிசனம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் அங்கிருந்து போய் ஸ்ரீஹரியிடம் இந்த ஆளுக்கு இருக்கிற செல்வம் எல்லாத்தையும் 100 மடங்கு அதிகப்படுத்துங்கன்னு கேட்டாரு. பார்வதி அம்மாவுக்கு அதிர்ச்சி. 100 கிராம் பால் கூட கொடுக்காதவனுக்கு இப்படி ஆசீர்வாதமா? ஆனா இதுலதான் கடவுளோட ஆழமான அர்த்தம் இருக்கு. பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்துக்கு போனாங்க. அங்க ஒரு குடிசை. அந்த குடிசையில அந்த இளைஞனோட அம்மா இருந்தாங்க. ஒரு மாடு மட்டும்தான். அந்த கிராமத்துக்கு பக்கத்துல கங்கை ஆறு ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த இளைஞன் தினமும் கங்கையில குளிச்சு பக்தி பாடல்ல பாடிட்டு அம்மாவுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவங்கிட்ட இருந்த மாடு நாளுக்கு 100 200 கிராம் பால் மட்டும்தான் கொடுக்கும். அந்த பால்ல தான் அம்மாவோட சேவையும் பூஜையும் நடக்கும். அந்த சமயத்துல சிவபெருமான் அங்க போய், அண்ணா, எங்கள் சாமிக்கு பூஜை செய்யணும், 100 கிராம் பால் கொடுங்கன்னு கேட்டார். அவன்கிட்ட இருந்த மாடு வயசான மாடு, அதில் அதிக பால் வராது. பாதி லிட்டர், 500 கிராம், அதிகபட்சமாக 1 லிட்டர் வருமே தவிர இப்போ இருக்கிற மாடுகள் மாதிரி 2-3 லிட்டர் வராது. ஆனாலும் அவன் எந்த தயக்கமும் இல்லாமல் முழு பாலையும் எடுத்து கொடுத்தான். சிவனும் பார்வதி அம்மாவும் கொஞ்ச நேரம் அவங்கிட்ட பேசிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க. கிளம்பும்போது சிவன் சொன்னார், கடவுளே, இவனோட மாடையும் அம்மாவையும் நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு. இதை கேட்டதும் பார்வதி அம்மாவுக்கு பொறுக்கலை. 100 கிராம் பால் கேட்டதுக்காக இவனுக்கு இருந்த எல்லாத்தையும் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சிவபெருமான் சொன்னார், இதுதான் நாம் சரியாக புரிஞ்சுக்காத விஷயம். இவங்கிட்ட இருக்கிற கொஞ்சமான செல்வம் எல்லாம் இவன் அம்மாவுக்கும் மாட்டுக்குமே செலவாகுது. இப்போ இதெல்லாம் போனதுக்கப்புறம் இவன் முழுக்க முழுக்க பக்தியிலேயே மூழ்கி கடவுளை அடைவான். ஆனால் முன்னாடி அந்த பணக்கார மாதிரி செல்வம் அதிகமாக கிடைச்சா அவன் சன்னியாசியையே அவமானப்படுத்தினான். அவனுக்கு இன்னும் 100 மடங்கு செல்வம் வந்தா பெரிய பாவம் பண்ணுவான், அப்போ நரகத்துக்கே போயிடுவான். இதெல்லாம் நாம புரிஞ்சுக்க மாட்டோம். கடவுள் கொடுக்கலன்னா அது நம்ம மேல அவர் காட்டுற கிருபைன்னு நினச்சிக்கணும். அதனால தான் சொல்றேன், கடவுளோட நாமம் ஜபம் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு சேவை பண்ணுங்க. அப்பதான் இந்த பக்தியோட ருசி என்னன்னு புரியும். மற்றவர்கள்கிட்ட இருந்து சுகம் எதிர்பார்த்து கடவுளை மறந்து இந்த உலகத்துல மூழ்கினா ஆன்மீகம் புரியாது, பக்தியும் புரியாது. அப்படி செஞ்சா மனசு அமைதி இல்லாம போயிடும், தவறான வழியில போயிடும். அதனால நாம ஜபம் பண்ணுங்க, கடவுள் சேவை மனசோட குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் சேவை பண்ணுங்க. கடவுள்கிட்ட எதையாவது கேட்டா கேட்கவே வேண்டாம். கேட்டாலும் நிறைவேறுச்சா சரி சாமி, நிறைவேறலனாலும் சரி சாமி. நம்ம மனசுல இருக்கிற அந்த நம்பிக்கை ஒருபோதும் உடையக்கூடாது. கடவுளே, நீங்க நிறைவேற்றலனாலும் உங்க மேல இருக்கிற நம்பிக்கை குறையாம இருக்க எங்களுக்கு மனதைரியம் கொடுங்கன்னு வேண்டிக்கணும். அப்படி செஞ்சா ஒரு நாள் கண்டிப்பா கடவுளோட ஜெயம் நமக்கே கிடைக்கும். பல நாட்கள் சாப்பாடு கூட கிடைக்காத மாதிரி பக்தர்களுக்கு ஒரு நாள் எல்லா குறையும் நீங்கி வாழ்க்கையே மாறுச்சு. அதே மாதிரி எப்போ நம்ம மேலே கடவுள் பார்வை விழுதோ அப்போ நாம் முழுசாக மாறிடுவோம். இது நிச்சயம். அதனால் பாவ வழியில் போகாதீங்க, நாம ஜபம் பண்ணுங்க. முழு ஆனந்தம் கிடைக்கிற ஒரே வழி இதுதான்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.